guruve saranam நிகழ்ச்சியில இன்றைய தினம் நம்ம தரிசிக்க போகிற மகான் கருப்பண்ண சுவாமிகள்னு பேரு. சேலம் நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த சேலம் நகரத்துல அம்மாப்பேட்டை அப்படிங்கிறது ஒரு இடம். இந்த அம்மாப்பேட்டையிலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் kumaragiri அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. ஒரு மலை, மலைக்கு மேலே murugan கோவில், மலைக்கு மேலே murugan கோவில். அந்த murugan பேரு dhandayudhabani. pazhani யில எப்படி காட்சி தருவாரோ அதே போல kumaragiri மலையின் உச்சியில முருகப்பெருமான் காட்சி தருகிறார். சரியா? இப்ப இந்த கருப்பண்ண சுவாமிகள் யாருக்கு மகனாக பிறந்தார் அப்படின்னா, அதே ஊர்ல இருக்கிற நெசவாளர் குடும்பத்துல இருக்கிற மாரியப்பன் சின்னம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறக்கிறார். ஒரே குழந்தை. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பொதுவாக யாரை பார்த்தாலுமே நாலு பையன் அஞ்சு பொண்ணு, ஆறு பையன் மூணு பொண்ணும்பாங்க, நிறைய இருக்கும். இவருக்கு ஒரே பையன், ஒரே பையன். ஆன்மீகத்துல ஒரு நாட்டம், ஒரு சன்னியாசியுடைய தொடர்பு இந்த கருப்பண்ணருக்கு கிடைக்கிறது. அதே ஊர்ல இருக்கிற ஒரு சன்னியாசி. ஆனா அந்த சன்னியாசி ஒரு காளிய உபாசனை பண்ணக்கூடியவர், காளி உபாசனை பண்ணக்கூடியவர். அந்த சன்னியாசிக்கு என்ன ஆசை அப்படின்னா, சன்னியாசிக்கு ஆசையே இருக்கக்கூடாது. சன்னியாசிக்கு ஆசை இருந்தால் அவர் கபட சன்னியாசி. நல்லா புரிஞ்சுங்க. சன்னியாசிக்கு ஆசை இருந்தா அவர் கபட சன்னியாசி, போலி சன்னியாசி. இந்த சன்னியாசிக்கு என்ன ஆசை அப்படின்னா, ஒரு குடும்பத்துல ஒரே மகனாக இருக்கக்கூடிய ஒருவனை காளிக்கு நாம் பலி கொடுத்தால் நாம் சகலவிதமான ஆற்றல்களும் பெற்றவனாகி விடுவோம், காளிதேவி நமக்கு எல்லா வரத்தையும் கொடுப்பா அப்படின்னு அவர் தெரிஞ்சு வச்சிருந்து, எங்க தெரிஞ்சிட்டாரு தெரியல, அவருக்கு அப்படி ஒரு நினப்பு. ஒரு குடும்பத்துல ஒரே மகனாக இருக்கணும், அவனை பலி கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறப்ப கருப்பண்ணனை பத்தி தெரியறது. karupannan குடும்பத்துல ஒரே பையன், எப்படியான இவனை காளிக்கு பலி கொடுத்தாச்சுன்னா நமக்கு எல்லா ஆற்றலும் கிடைச்சிடும், நம்மளை மிஞ்சி யாருமே இருக்க முடியாது அப்படின்னு நினைச்சு அதற்கான திட்டமிடுதல்களை ஆரம்பிக்கிறார். ஒரு நாள் ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு நான் இந்த இடத்துல ஹோமம் பண்ண போறேன், நீ வா அப்படின்னு கருப்பண்ணன்னு சொல்றார். வர சொல்லிட்டு இவரோட திட்டம் என்ன அப்படின்னா, இந்த கபட சன்னியாசியோட திட்டம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு குழியை தோண்டிட்டார். ஒரு குழியை தோண்டிட்டார்.
ஒரு ஆளை புதைக்கிறதுக்கு என்ன குழி, அந்த குழியை தோண்டிட்டார். இந்த karupannan வந்து karupannan கிட்ட ஏதான ஒரு பணியை கொடுத்து அந்த பணியில karupannan அந்த வேலையில இருக்கிறப்ப ஒரு அருவாளால ஒரே போடு போட்டுடணும் அப்படிங்கிறது அவருடைய திட்டம். இதுதான் அவருடைய திட்டம். என்ன பண்றார், பன்னிரெண்டு மணிக்கு வந்தாச்சு karupannan. அந்த karupannan கிட்ட சொல்றார், ஒரு எந்திரத்தை ஒண்ணு கொடுத்து இதை அந்த குழிக்குள்ள கொண்டு போய் வை. எந்த குழி? இவர் ஏற்கனவே வெட்டி வச்சிருக்கார் இல்லையா, இவரை எந்த இடத்துல புதைக்கணும்னு நினைச்சாரோ ஒரு குழியை வெட்டினார்னு சொன்ன இல்லையா, அந்த குழியில போய் வை அப்படிங்கிறார். இந்த குழியில வைக்க போயாச்சுன்னா அந்த குழியில இதை குனிஞ்சு இந்த தகடை வைக்கிறப்ப இயந்திரத்தை வைக்கிறப்ப ஒரே போடா போட்டுடலாம் அப்படிங்கிறது கபட சன்னியாசியுடைய திட்டம். என்ன பண்றார், சரி சாமியார் சொல்றாரே, நம்ம இவர்கிட்ட தானே வந்திருக்கோம், இவர் நல்லது தானே சொல்லுவார், நமது வாழ்க்கைக்கு நல்லனவற்றை தானே இவர் செய்வார்னு சொல்லிட்டு அந்த எந்திரத்தை கண்ணை மூடி கொண்டு போய் அந்த குழியில கொண்டு போய் வைக்கிறார். வச்சுட்டு அவரும் தெய்வத்தை பிரார்த்தனை பண்றார். ஏதோ இவருடைய நல்ல காரியத்துக்கு நம்மளும் துணை இருக்கோமே அப்படின்னு நினைச்சு பிரார்த்தனை பண்றப்ப இவர் என்ன பண்றார், கபட சன்னியாசி அந்த ஆயுதத்தை ஓங்குறார், அருவாளை ஓங்குறார், வெட்டுறதுக்காக ஓங்குறார். இவர் வெட்ட போகின்ற கணம் காளியாகவள் பிரசன்னமாகிறாள். இந்த காளி அங்க வந்துட்டா. அந்த காளியோட முகத்துல அத்தனை உக்கிரம் காணப்படுகிறது, கோபம் காணப்படுகிறது, காளியின் முகம் சிவந்து காணப்படுகிறது. இந்த காளி சொல்றா, என்ன காரியம் செய்ய துணிந்தாய், இவன் சாக பிறந்தவன் அல்ல, இவன் வாழ பிறந்தவன். யாரு? கருப்பண்ணனை பத்தி சொல்றா காளி. இவன் வாழ பிறந்தவன், இவனால எனக்கு ஒரு முக்கியமான காரியம் ஆகணும், இவன் மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை கட்ட போறான். யார் சொல்றா? காளி. யாரை பத்தி? கருப்பண்ணனை பத்தி. யார்கிட்ட? கபட சன்னியாசி. நீ போய் இவனை வெட்ட துணிஞ்சியே, எப்பேற்பட்ட கொடூர செயலை நீ புரிய முற்பட்டாயின்னு காளி கோபத்தோடு சொன்னவுடனே அந்த அருவாள் கீழே விழுகிறது. அப்பத்தான் தன்னை உணர்கிறாராம் அந்த கபட சன்னியாசி. karupannan கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். என்னை மன்னித்து விடு, உனது சீடனாக என்னை ஏற்றுக்கொள் அப்படின்னு karupannan கிட்ட அந்த கபட சன்னியாசி சொல்கிறாராம். அதன் பின் அவரை ஏற்றுக்கொள்கிறார். இந்த கருப்பண்ண சுவாமி என்ன வழக்கம் அப்படின்னா, ஒவ்வொரு வருட thaipoosam த்தின் போதும் தனியா பாத யாத்திரையா நடந்து pazhaniக்கு போவார். அப்படி pazhaniக்கு செல்கிறப்ப ஒரு சமயம் இந்த kumaragiri மலையில கொஞ்சம் ஓய்வெடுக்கிறார், இளைப்பாறுகிறார். அப்ப murugan கோவில் கிடையாது அந்த மலையில, அப்ப கோவில் கிடையாது. அந்த மலையில இளைப்பாறுகிறார். அப்படி இளைப்பாறுகிற போது தன்னை மீறின ஒரு அசதி, தூங்குறார், படுத்துட்டார். அவருக்கு ஒரு கனவு வருது. அதுல dhandayudhabani முருகப்பெருமான் தோன்றுகிறார்.
நான் இந்த மலையில தான் இருக்கேன், நான் இந்த மலையில இந்த இடத்துல தான் இருக்கேன், எனக்கு நீ ஒரு கோவிலை கட்டு, அவ்வளவுதான் கனவு முடிஞ்சு போச்சு. கொஞ்ச நேரத்தில் கண் விழிக்கிறார். கண் விழிச்ச உடனே என்னடா அது, murugan இங்கே இருக்கேன், நான் எனக்கு ஒரு கோவில் கட்டுன்னு சொல்றாரே, அதெல்லாம் நம்ம எப்படி கட்ட முடியும் கோவில்லாம், ஏதோ போல இருக்கு அப்படின்னு அந்த கனவை ஒரு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம இவர் pazhani பாத யாத்திரை கிளம்பிட்டார். அங்கிருந்து கிளம்பி போறார். கிளம்பி போய் pazhaniக்கும் போயிட்டார். முருகப்பெருமான தரிசனம் முடிச்சுட்டு மலைக்கு கீழே அடிவாரத்தில் இறங்குறார். கீழே படிகளில் இறங்குறார். இறங்கி அடிவாரத்தில் வரப்ப பாருங்க, அந்த முருகப்பெருமான், நான் உங்ககிட்ட சொன்னேனே, அதை நீ கவனிக்கவே இல்லையே, அதற்கு நீ முக்கியத்துவமே கொடுக்கலையே, அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறத அந்த முருகப்பெருமான் ஒரு முதியவராக வந்து இந்த கருப்பண்ணனுக்கு உணர்த்துகிறார். அடிவாரத்துல ஒரு முதியவர் தோன்றுகிறார். இந்த கருப்பண்ணனுக்கு எய்த்தாப்பல தரிசனம் முடிச்சுட்டார், ஊருக்கு போறார். அப்ப சொல்ற, உனக்கு அங்க முருகப்பெருமான் உணர்த்தினானே ஒரு கோவிலை கட்ட சொல்லி, dhandayudhabani அந்த மலையில இருக்கான்னு சொன்னாரே அப்படிங்கிறார். கருப்பண்ணனுக்கு ஆச்சரியம், என்னடா நம்மளோட கனவுல வந்ததை இவந்த முதியவர் இங்க சொல்லுகிறாரே அப்படின்னு அவரை ஆச்சரியமாக ஏறிட்டு பார்க்கிற போது அந்த முதியவர் சொல்றாராம், அந்த மலையில தான் முருகப்பெருமான் pazhaniக்கு போனார் இல்லையா, kailayathiலிருந்து கோபித்து கொண்டு போனார் இல்லையா. எதுக்கு கோபிச்சுட்டு போனார்? பழம் தனக்கு கிடைக்கவில்லையே என்பதற்காக. அந்த ஞா நாரதர் கொடுத்த ஞானப்பழம் உலகத்தை சுற்றி வருபவர்களுக்கு முதல்ல கொடுக்கப்படும் சொல்லி murugan மயில் எடுத்துன்னு போறார். பிள்ளையார் என்ன பண்றார்? அப்பா அம்மா தான் ஏன் உலகம், அம்மையும் அப்பனும் தான் உலகம்னு அவங்கள சுத்தி வந்து பழத்தை வாங்கிட்டார். murugan கோவிச்சுண்டு kailayathiலிருந்து pazhaniக்கு போறார். இப்போ லாங்கா ஒரு இடத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னா, ஒரு பாத யாத்திரை போறோம் அப்படின்னா நம்ம அங்கங்க இளைப்பாறுவோம். இப்போ ஒரு ஃப்ளைட்லேயே அமெரிக்கா போகிறோம் அப்படின்னா தொடர்ந்து போக மாட்டோம். ரெண்டு டிரான்சிட் எதானு வச்சுருப்போம். ஒரு டிரான்சிட்டாவது நம்ம வச்சுருப்போம். அதாவது ஏதான ஒரு விமான நிலையத்தில் சில மணி நேரங்கள் ஓய்வெடுப்பது, இளைப்பாறுவது, அப்புறம் தான் அடுத்த ஃப்ளைட் இருக்கும். ஒரு தொடர்ந்து எந்த ஒரு காரியத்தையும் ஒருவர் தொடர்ந்து பண்ண முடியாது. ஒரு ஆஃபீஸில் எட்டு மணி நேரம் வேலைன்னா எட்டு மணி நேரம் சீட்டில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காரா? கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு ஒரு டீ சாப்பிடுவார். அடுத்து ஒன்றரை மணி நேரத்தில் சாப்பாடு வந்துடும். திரும்ப ஒரு டீக்கு போவார், திரும்ப ஒரு பிரேக் எடுத்துப்பார். அப்போ தான் பண்ண முடியும். அப்படின்னா murugan மட்டும் kailayathiலேருந்து புறப்பட்டு நேர நான் ஸ்டாப்பாக pazhaniக்கு வந்துட முடியுமா? அங்கங்கே பிரேக் பண்ணணுமில்ல, அங்கங்கே கொஞ்சம் ஓய்வெடுக்கணுமில்ல. அப்படி ஓய்வெடுப்பதற்காக இந்த kumaragiri மலையில் முருகப்பெருமான் அமர்ந்துள்ளான் சில நேரங்களுக்கு.
கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்கான் இந்த குமரகிரியில. அதைத்தான் பாருங்க dhandayudhabani முருகப்பெருமான் இந்த கருப்பண்ணனுடைய கனவுல வந்து இந்த மலையில இந்த இடத்துல நான் இருக்கேன், எனக்கு ஒரு கோவிலை கட்டு அப்படிங்கிற. இதை இங்க யாரு நிரூபிக்கிற? இதுதான் உண்மைன்னு யார் இங்க சொல்றா? pazhani malai அடிவாரத்துல ஒரு முதியவர், நீதான்ப்பா கோவில் கட்டணும், அந்த இடத்துல உனக்கு கனவு வந்தது இல்லையா, நீ தான் கோவில் கட்டணும் அப்படின்னு கருப்பண்ணனிடம் சொல்கிறார். கோவில் கட்டுனா சும்மா சொன்ன போருமா? அதற்கான வழிவகை வேண்டாமா? அதையும் அந்த முதியவரே, அதாவது முருகப்பெருமானை உணர்த்துகிறார் கருப்பண்ணனுக்கு. அவரே கையில வந்து ஒரு திருவோடு ஒன்று கொடுக்குறாராம். யார்? அந்த முதியவர். அந்த திருவோட்டை கொடுத்துட்டு நீ என்ன பண்ண, இதை வச்சு வீட்டுக்கு வீடு, கடைக்கு கடை காசு கேளு, எல்லாரும் தருவாங்க, அதை வச்சு நீ கோவிலை கட்டு அப்படின்னு சொல்றாராம் அந்த முதியவர். ஒரு ஆலயத்தை தான் அமைத்து கொள்ள வேண்டும் என்று ஒரு தெய்வம் விருப்பப்படுகிற போது அதற்கான வழியையும் அந்த தெய்வமே காண்பித்து விடும். இதை நம்ம நிறைய இடங்கள்ல நிறைய கதைகள்ல நம்ம பார்த்துருக்கோம். இப்ப நம்ம சொல்லுவோம், ஒரு தெய்வத்தினுடைய காரியம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஐயோ இது சாமி காரியம், சுவாமியே பார்த்துப்பார், அதெல்லாம் சுவாமி அனுகிரகம் பண்ணிவிடுவார் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? நம்ம வீட்டில் நடக்கிற கல்யாணத்தையோ நம்ம வீட்டில் நடக்கிற ஒரு விசேஷத்தையோ அது கடவுளே பார்த்துப்பார் சொல்லுவோம். ஆனா அதுல நம்மளோட பங்கும் இருக்கு, நம்மளோட பொறுப்புணர்ச்சி இருக்கு, நம்மளோட முயற்சிகள் நிறைய இருக்கு இதுல. ஆனா தெய்வம் சம்பந்தப்பட்ட காரியம் அப்படின்னா கடவுளே முன்னின்று நடத்தி கொள்வார். அதான் பிரத்யக்ஷம். இன்றைக்கு இன்றைக்கு நீங்க இந்த சம்பந்தமான பல அனுபவங்களை பார்த்தோம் அப்படின்னா கடவுள் சம்பந்தப்பட்ட காரியங்களை கடவுளே நிகழ்த்தி கொள்வார். இங்க பாருங்க, முருகப்பெருமான் திருவோடு கொடுக்கிறார், போய் கேளு, இங்க எங்கெல்லாம் கேளு தருவாங்க. கோவில் கட்டு, நீ உட்காந்தியே ஓய்வெடுத்தியே இளைப்பாரினியே, அங்க dhandayudhabani உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு சொல்லி அதன் பிறகு பல இடங்களுக்கும் சென்று பணத்தை வசூல் பண்ணி சிறுக சிறுக வசூல் பண்ணி அந்த kumaragiri மலையில முருகனுக்கு கோவில் கட்டுகிறார் இந்த karupannan. எல்லாம் கட்டி முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஆலயெல்லாம் முடிச்சுட்டு ஆலய பணியிலேயே இருந்து கொண்டு இவர் இல்லறத்திலே இருந்திருக்கார். இவரோட மனைவி பேரு வள்ளியம்மைன்னு சொன்னேன். இவர்களுக்கு எத்தனை குழந்தைகள் தெரியுமா? karupannan அவ அப்பா அம்மாவுக்கும் ஒரே குழந்தை, ஒரே பையன். அதனால தான் பலி கொடுக்கறதுக்கு அந்த கபட சன்னியாசி முயற்சி பண்ணினார். இந்த கருப்பண்ணனுக்கு எத்தனை குழந்தைகள்னா ஆறு பசங்க, ரெண்டு பொண்ணு, எட்டு குழந்தைகள்.
அதாவது murugan சம்பந்தப்பட்ட பணியிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இல்லறத்திலும் வாழ்ந்தவாறு இந்த ஆலயம் முழுக்க எல்லாம் முடிச்சிட்டு அங்கேயே வாழ்ந்து தனது கடைசி காலத்துல இந்த kumaragiri அடிவாரத்திலேயே சமாதியானார் karupannan. Karupanna சுவாமிகள் என்று பக்தர்கள் அழைக்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்கள் முதல்ல தரிசனம் பண்றது இந்த கருப்பண்ண சுவாமிகளது சமாதியை. அதாவது ஒரு தெய்வம் தனது பக்தனுக்கு எப்படியெல்லாம் உத்தரவுகள் பிறப்பிக்கின்றன, ஒருத்தரை வச்சுட்டு எப்படியெல்லாம் காரியத்தை சாதித்துக் கொள்கின்றன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பூர்வ ஜென்ம கொடுப்பனை இருக்கணும். ஒரு கோவிலுக்கு போறதுக்கே நமக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை இருக்கணும்னு சொல்றோம். ஒரு பிரதோஷமா பா இன்னைக்கு கோவிலுக்கு போறது ஒரு பாக்கியம் கிடைச்சது, கபாலீஸ்வரர் கோவிலில் உட்காந்து பிரதோஷம் பார்த்தேன் அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு பாக்கியம் வேணும். அத்தனை சுலபமாக சென்று விட முடியாது. ஒரு ஆலயத்துல ஒரு திருப்பணிகளை மேற்கொள்வதற்கோ ஒரு ஆலயத்துல உழவாரப்பணி செய்வதற்கோ நமக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை இருக்கணும். ஒரு ஆலயத்துல கும்பாபிஷேகம் பண்ணுகிற பொறுப்பு ஒருத்தருக்கு கிடைக்கிறதுனா சாதாரணம் அல்ல, அத்தனை சுலபமாக கிடைத்து விடாது. அது போல ஒரு கோவிலையே கட்டுறது அப்படின்னா அது என்ன அத்தனை சுலபமான விஷயமா? ஒரு வீட்டை கட்ட முடியல, ஒரு சாதாரணமான வேலையை செஞ்சு முடிக்க முடியல, ஆனா மிகப்பெரிய ஒரு கோவிலை கட்டுறோம் அப்படின்னா அது கடவுளுடைய செயல். கடவுள் நம்மை ஒரு கருவியாக வைத்துக்கொண்டு தனது பணியை அவர் பூர்த்தி செய்து கொள்கிறார். அப்படித்தான் முருகப்பெருமான் dhandayudhabani சுவாமி என்ன பண்ணினார்? நான் உட்கார்ந்த மலை, நான் அமர்ந்த மலை, இந்த இடத்துல நீ எனக்கு ஒரு கோவில் கட்டுன்னு அவருக்கு ஒரு பணியை கொடுத்து கருப்பண்ண சுவாமிகளை தன்னுடன் ஒரு காலகட்டத்தில் இணைத்து கொண்டார். அற்புதமான மகான். இந்த மகானது சமாதியையும் தரிசித்து முருகப்பெருமானது அருளையும் பெற வேண்டும். kumaragiri அப்படிங்கிறது அந்த மலைக்கு பேரு. சேலத்துல அற்புதமாக அமைந்திருக்கிறது இந்த மலை.